ஏடிஎம்கே அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. ஏடிஎம்கேல பிரச்சனை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிவி சண்முகம் ஒரு கத்தியை மறைச்சி எடுத்துகிட்டு போனார் உள்ள.
ம்.
அவர் குத்த போகும்போது எடப்பாடி தடுத்து 2 குத்து விட்டார். இந்த அளவுக்கு பேசியிருந்தாங்க.
ம். ம்.
ஏம்பா NDA கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது?
ம்.
கூட்டணியில் பெரிய கட்சி அதிமுக. இப்போ தனிப்பெரும்பான்மை வந்தால் அவங்க தான் ஆட்சி அமைக்க போகிறாங்க. இல்லை இல்லை பாஜக அதிமுக கூட்டணி தான் சொன்னார். இப்படியே போய் எடப்பாடிட்டே கேட்டாங்க. டிடிவிலாம் முதலாளியை மாற்றினா தான் கம்பெனியில் சேருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல.
ம்.
யார்ப்பா அந்த கம்பெனி ஓனரு? இவர்.
ம்.
அவர் இருந்தால் சேர மாட்டேன். யோ அவர் தான் ஏன் சம்பளம் கொடுக்குறாரு, அப்புறம் அவர் இருந்தால் சேர மாட்டேன்னா நீ வேலைக்கு தானே வந்துக்கிற அப்படின்னா, அதெல்லாம் இல்லை நான் வரமாட்டேன் இப்படி ஒட்டியிருந்தார்.
ம். ம்.
கடைசியில் இன்றைக்கி பேசி இவர் அவரை சொல்ல அந்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும்ல, அவன் திடீர்னு கட்டி பிடிப்பான்.
ம். ம்.
மாமா எப்படி மாமா இருக்கீங்க? அவன் அப்படியே யோசிச்சு பார்ப்பான். ஒரு காலில் என்ன திட்டு திட்டினா இன்றைக்கி வந்து கட்டி பிடிக்கிறான் அப்படின்ட்டு போய் அழுவான்.
ம்.
என் மேலே எவ்வளோ பாசம் அப்படின்னு.
ம். ம்.
அந்த மாதிரி இன்றைக்கி இவர் வாசிக்கவும் அவர் ஆடவும் அண்ணன் இது டிடிவி அவர்கள் கூட்டணிக்கு வந்தது பெருமகிழ்ச்சி அப்படின்னு என்னை வரவேற்று வாழ்த்தியர்ல எடப்பாடி அவர்களுக்கு மிக்க நன்றி.
ம். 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 ம்.
ரெண்டு பேரும் பார்த்தீங்களா இன்றைக்கி ட்விட்டரில்? இந்த கூட்டணி இயல்பான கூட்டணி, பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இயல்பான கூட்டணி. இது இல்லாமல் டிடிவியோ ஏடிஎம்கேவோ இப்போ சேர்றாங்கன்னா டிடிவிக்கும் எடப்பாடிக்கும் தான் பிரச்சனை இருந்தே தவிர கீழே இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
தொண்டர்களுக்கு. ம்.
என்ன மாப்பிள்ள என்ன பங்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி தான் நினைவாங்க. மோடி அவர்கள் மேடை ஏறும் பொழுது சொல்ல முடியாது, தவெக கூட வரலாம்.
விஜய் அவர்களும் அந்த மேடையில இடம்பெற வாய்ப்பு இருக்கா சார்?
அவர் கொஞ்சம் பூஸ்ட்லாம் கொடுத்து அனுப்பிச்சிக்கிறாங்க.
சிபிஐ என்கொயரில சார்?
அதை நான் இப்படி நான் சொல்ல முடியும்? ஜனநாயகன் படத்தில் ஜெகதீஷ்ன்ற ஒரு பார்ட்னராக இருக்கார்ல, ஆமாம் சார்.
ம்.
அவருக்கு எப்படி அவ்வளோ பணம் வந்துச்சு சார்? 41 பேர் செத்து போனதை பற்றி கேட்பீங்கன்னு பார்த்தா என்னென்னவோ கேட்குறீங்க சார்.
இதுக்கு
நாங்கள் கேட்க சொல்லுங்கள் சார். இல்லை சார், அவர் வந்து என்கிட்ட வேலை செஞ்சிங்கன்னா ஈவினிங்கில் ரேப்பிடோ ஓட்டினார் சார், ஓலா வண்டிலாம் ஓட்டினார் சார். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு அவர் படம் எடுக்கிற அளவு வந்துட்டார் சார். இப்படியா சொல்ல முடியும்?
ம்.
இன்றைய தங்கம் விலை நிலவரம் தவெக 34%.
ம்.
நான் போட்டு விட்டேன்.
1.28 கோடி தொண்டர்கள்.
6% கம்மியாக சொல்லிக்கிறீங்க.
ம்.
ஆதவ் கோச்சிக்கு போனார். ஏன்னா ஏறினே போகுது. 20, 12, 15, 18, 20, 22, 26, 27, அப்புறம் மறுபடியும் 26, மறுபடியும் 30, இன்றைக்கி 34.
பார்த்தீங்கன்னா
என்னது தங்கம் விலை இல்லைங்க, தாவேகாவுடைய ஓட் பர்சன்டேஜ்.
அவங்க ஓட் பர்சன்டேஜ்.
இவங்களுக்கு கட்சி ஆஃபீஸ் எங்கேயுமே கிடையாது தெரியும்ல. நேராக போயினா பனையூரில் கதவு மூடி இருக்கும், அதான் கட்சி ஆஃபீஸு. அப்போ என்ன பண்ணுவாங்க, வேணா எங்கேப்பா போகிறது, அங்கேருந்து கட்சி ஆஃபீஸ்னு வந்துட்டோம், சரி ஆதவ ஆஃபீஸ் திறந்துக்குது அங்கே போயிடலாமா அப்படின்னு டெய்லியும் அங்கே தான் போகிறாங்க.
ம்.
அதுக்கு தான் அந்த ஆஃபீஸ் யூஸ் ஆகுது. வேற என்ன? இன்றைக்கி எவ்வளோ ஸ்ட்ராட்டஜி தடி விழுந்தாலும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான்.
ம்.
இப்படி தடி விழுந்தால் இன்னொரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
ம். ம். ம்.
திமுகவே 6 ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுக்குது. அவங்களுக்கு என்ன வேலை செய்யுதுன்னு தெரில. அப்போ என்ன பண்ணுறாங்க, தலைவரை பஸ்ஸில் ஏறுறீங்க, அப்படியே போகும்போது டக்குன்னு ஒருத்தர் கீழே இருந்து தொண்டர் கும்பிட்றாரு, ரன்னிங்லேயே குதிக்கிறீங்க தலைவரை, அப்படியே குதிச்சு அந்த தொண்டர்கிட்ட அந்த கொடியை வாங்கிக்கின்னு என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்க. அவர் மனு கொடுக்குறாரு. டக்குன்னு உங்கள் கூடிய ரன்னிங்கில் இவர் குதிப்பார். யார்? முருகானந்தம்.
ம்.
சார் நான்லாம் குதிச்சு நம்ம பஸ்ஸுலேயே போனதில்லை சார், குதிச்சு நான் காலை கையை உடச்சிக்க போகிறேன். சரி தினேஷ் குதிப்பார், அவர்கிட்ட மனுவை வாங்கி கொடுக்குறீங்க. இந்த மாதிரி தான் ஷூட்டிங் நடத்தின்னு இருக்காங்களா இல்லையா?
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். NDA கூட்டணி நாளுக்கு நாள் வலுவாகிட்டே போகிறது நம்மளால பார்க்க முடியுது.
ஆகுதுல்ல?
ஆகுது சார்.
ஆகலைன்னு சொல்லியிருந்தாங்க, அதான் கேட்குறேன்.
இல்லை சார், ஃபஸ்ட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இணைஞ்சாரு, இன்னைக்கு வந்து TTV Dhinakaran வந்து இணைஞ்சிருக்காரு. அது பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் மாதிரி தான் சார் தெரியுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் எப்படி பார்க்குறேன்றதை விட இந்த ஒரு வருஷமாக மற்றவங்க எப்படி பார்த்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவங்க ஒரு பெரிய நரேட்டிவ் செட் பண்ணிட்டு ஜெல்லாவில் ஜொல்லாவில் இந்த இன்னைக்கு கூட கிளப்பிட்டாங்க. டிடிவி தினகரனிடம் யார் முதல்வர் என்று கேட்டால் அவர் முகத்தை பார்க்க வேண்டுமே, அவரை இழுத்து கொண்டு ஓடினார்கள், அது இதுன்னு பல கதை சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் என்னென்னா, டிஎம்கே அதில் கிட்டத்தட்ட பெரிய ஆட்கள் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதுல. நீங்கள் பத்திரிகையாளர்களில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், பத்திரிகையாளர்கள் பெரும்பாலும் பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிறவங்க, அதை இவர்கள் வலுவாக பயன்படுத்தி கொண்டது. இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு பெரிய நரேட்டிவ் செட் பண்ணாங்க. ஏடிஎம்கே அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை, ஏடிஎம்கேல பிரச்சனை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா CV Shanmugam ஒரு கத்தியை மறைச்சி எடுத்துகிட்டு போனார் உள்ள. அவர் குத்த போகும்போது எடப்பாடி தடுத்து 2 குத்து விட்டார். இந்த அளவுக்கு பேசியிருந்தாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பிரச்சனை பிரச்சனைன்னு. இதை தான் பெருசாகி 2024 MP எலெக்ஷனில் கிட்டத்தட்ட படுதோல்வி அண்ணாமலையை பயன்படுத்தி அந்த கூட்டணியை உடச்சி இதோ இன்றைக்கி சேர்ந்தார். அவங்களாம் தான் அந்த கூட்டணி தலைவர்கள், எல்லாரையும் வச்சு ஒரு வழி பண்ணாங்க. அதற்கு பிறகு தான் தெரிந்தது, ஒன்றா இருந்திருந்தால் ஒரு 15 சீட்டு ஜெயிச்சிருக்கலாமேன்னு. ஏன்னா கூட்டி பார்த்தா 13 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. இனிமேல் நம்மளுடைய பெஸ்ட்டு கூட்டாளி ஏடிஎம்கே தான், அண்ணாமலைலாம் வேலைக்கு ஆக மாட்டான்ட்டு சேர்ந்தாங்க. அண்ணாமலை ஓரம் கட்டினாங்க, நயினார் வந்தார். அன்னையிலேருந்து கூட்டணி ஜாயிண்ட் ஆகுது. அப்போ என்ன சொல்கிறாங்க, ஜாயின்லாம் ஆகிடுச்சு, ஆனால் ஜெல் ஆகலை. கீழே பாருங்கள் என்ன சொல்கிறாரு, NDA அலைன்ஸுன்றார் அமித்ஷா. ஏம்பா NDA கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? கூட்டணியில் பெரிய கட்சி அதிமுக, இப்போ தனிப்பெரும்பான்மை வந்தால் அவங்க தான் ஆட்சி அமைக்க போகிறாங்க. இல்லை இல்லை பாஜக அதிமுக கூட்டணி தான் சொன்னார். இப்படியே போய் எடப்பாடிட்டே கேட்டாங்க. இதெல்லாம் ஒரு பார்ட்டு. அதுக்கப்புறம் அவர் ஓட்டல இவர் ஓட்டல, இதில் மறுபடியும் அண்ணாமலை தனி ஒரு ரோல் பண்ணிகிட்டே இருந்தார். நயினார் பேர் வாங்கிறதா அப்படின்ட்டு அவர் வார் ரூமை கலைக்காமல் அவர் டிஎம்கே விட வேகமாக பண்ணியிருந்தார். அப்புறம் ஒரு கட்டத்தில் கூப்பிட்டு வார்ன் பண்ணி அவர்களுக்கு பீகார் எலெக்ஷன் கிடைச்ச பாடம் என்னென்னா, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அப்போ ஒரு அந்த சிராக் பஸ்வான் ஒரு 8% அவரை உள்ளே கொண்டதுனால 202 சீட்டு வரைக்கும் ஜெயிச்சாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயத்தில் சின்ன ஒரு செதறல் கூட இருக்கக்கூடாதுன்ட்டு எல்லாரையும் பேசி கொண்டு வரதுக்கான ஏற்பாடு பண்ணுறாங்க. அதில் தான் டிடிவிலாம் முதலாளியை மாற்றினா தான் கம்பெனியில் சேருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. யார்ப்பா அந்த கம்பெனி ஓனரு? இவர். அவர் இருந்தால் சேர மாட்டேன். யோ அவர் தான் ஏன் சம்பளம் கொடுக்குறாரு, அப்புறம் அவர் இருந்தால் சேர மாட்டேன்னா நீ வேலைக்கு தானே வந்துக்கிறேன்னா, அதெல்லாம் இல்லை நான் வரமாட்டேன் இப்படி ஒட்டியிருந்தார். கடைசியில் இன்றைக்கி பேசி இவர் அவரை சொல்ல அந்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும்ல, அவன் திடீர்னு கட்டி பிடிப்பான்.
ம்.
மாமா எப்படி மாமா இருக்கீங்க? அவன் அப்படியே யோசிச்சு பார்ப்பான். ஒரு காலில் என்ன திட்டு திட்டினா இன்றைக்கி வந்து கட்டி பிடிக்கிறான் அப்படின்ட்டு போய் அழுவான்.
ம், ம்.
என் மேலே எவ்வளோ பாசம் அப்படின்னு.
ம், ம், ம்.
அந்த மாதிரி இன்றைக்கி இவர் வாசிக்கவும் அவர் ஆடவும் அண்ணன் இது டிடிவி அவர்கள் கூட்டணிக்கு வந்தது பெருமகிழ்ச்சி அப்படின்னு என்னை வரவேற்று வாழ்த்தியர்ல எடப்பாடி அவர்களுக்கு மிக்க நன்றி.
ம். ம், ம், ம்.
ரெண்டு பேரும் பார்த்தீங்களா அன்றைக்கி ட்விட்டரில்? அந்த அளவுக்கு. அப்போ அந்த அளவுக்கு அவர்கள் ஒரே நாளில் சேர்ந்த அன்னைக்கே, நேற்று வரைக்கும் துரோகின்னு சொல்லியிருந்தாப்புல, இன்றைக்கி பங்காளி சண்டைன்றாரு.
ம். ம், ம்.
அப்போ ஒரே நாளில் அந்த ஒரு இது வருது. அப்போ என்னென்னா இந்த கூட்டணி இயல்பான கூட்டணி, பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இயல்பான கூட்டணி.
ம், ம்.
இது இல்லாமல் டிடிவியோ ஏடிஎம்கேவோ இப்போ சேர்றாங்கன்னா டிடிவிக்கும் எடப்பாடிக்கும் தான் பிரச்சனை இருந்தே தவிர கீழே இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
தொண்டர்களுக்கு. ம்.
என்ன மாப்பிள்ளை என்ன பங்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி தான் நினைவாங்க.
ம், ம்.
அதே மாதிரி தான் ஜான் பாண்டியனோ கிருஷ்ணசாமியோ மற்றவர்களோ.
ம். கிருஷ்ணா.
அந்நியார் மட்டும்தான் பூனை மேல் மதில், முதல்வர் பாஷையில் சொன்னார்.
ம், ம்.
கரெக்டாக சொன்னால் மதில் மேல் பூனையாக இருக்கிறார்.
அவங்களும் வந்துருவாங்கன்ற மாரி சொல்றாங்க சார்.
அது அந்நியாருக்கே தெரியாது. யார் ஆஃபரு, என்ன ஆஃபர்னா நீ நான் இது, அப்போ நீங்கள் நான் இது ஏலம் விடுவாங்க தெரியுமா?
ஆ. ம்.
4000 5000 அப்போ லாஸ்ட்டில் பிம்பிளிக்கு பிலாபினா யாருன்னா அதுக்கு வருவாங்க.
<laughs> ம், ம்.
அது வரைக்கும் அந்நியார் இழுப்பாங்க.
ம், ம்.
23ன்னா பிரதமர் என்ன வேலு சார் 23 பிரதமர் கூப்பிட்டுனாங்கிறாங்கன்னா என்ன சொல்கிறீங்க?
ம்.
இருமா பேசிட்டு வரேன்.
ம், ம். அந்த
இங்கே என்ன பேசினேங்கிறாங்க என்ன என்ன அப்படின்ட்டு.
ம், ம்.
பத்திரிகையாளர், ஏன் மேடம் ஜனவரி 9 சொல்கிறேன் நீங்களா?
ம்.
ஆமாம், நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். அதான் மேடம், அதான் கேட்குறோம், சொல்லுங்கள். முடிவு எடுத்துட்டோம், அந்த முடிவை சொல்கிறதுக்கு நாங்கள் சொல்லுவோம்.
உரிய நேரத்தில் அது.
மேடம் முடிவு எடுத்து சொல்கிறேன்னு தானே மேடம் சொன்னீங்க.
ம்.
நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? என்ன எதுவுமே கேட்காம அங்கே இங்கன்னு போட்டுன்னுக்கிறீங்க, இதெல்லாம் தப்பு.
ம், ம்.
முடிவு எடுத்தால் நான் உங்களை கூப்பிட்டு சொல்லுவேன். அதுதான் ஊருக்கே தெரியுமே.
ம். ம், ம்.
என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? எடுப்போம். இது அவங்களுக்குள்ளே ஓடிட்டு இருக்கிற கான்வர்சேஷன்.
ம்.
அதனால் மோடி அவர்கள் மேடை ஏறும் பொழுது சொல்ல முடியாது, தவெக கூட வரலாம்.
விஜய் அவர்களும் அந்த மேடையில இடம்பெற வாய்ப்பு இருக்கா சார்?
அவர் கொஞ்சம் பூஸ்ட்லாம் கொடுத்து அனுப்பிச்சிக்கிறாங்க.
சிபிஐ என்கொயரில சார்?
அதை நான் இப்படி நான் சொல்ல முடியும்?
<laughs> அதான் பார்த்துட்டு இருக்காங்களே சார் எல்லாரும்.
எல்லாரும் அவங்கவுங்க அவங்க கற்பனை சொல்லுங்கிறாங்க, சொல்ல முடியாது.
நடக்குது. ம், ம். ம்.
என்னங்க சொல்லுங்கள், இங்கே சொல்லுவாங்க, சார் 41 பேர் செத்தாங்களே, நீங்கள் ஏன் லேட்டாக வந்தீங்க, நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்களா, முன்னாடி உட்காந்தீங்களா, பின்னாடி வந்தீங்களா கேட்பாங்க.
ம், ம்.
எல்லாம் சொல்லுங்கள். அங்கே போனோடனே ஜெகநாயகன் படத்தில் ஜெகதீஷ்ன்ற ஒரு பார்ட்னராக இருக்கார்ல, ஆமாம் சார், அவருக்கு எப்படி அவ்வளோ பணம் வந்துச்சு சார்?
ம், ம். ம்.
41 பேர் செத்து போனதை பற்றி கேட்பீங்கன்னு பார்த்தா என்னென்னவோ கேட்குறீங்க சார்.
இதுக்கு
நாங்கள் கேட்க சொல்லுங்கள் சார். இல்லை சார், அவர் வந்து என்கிட்ட வேலை செஞ்சின்னா ஈவினிங்கில் ரேப்பிடோ ஓட்டினார் சார், ஓலா வண்டிலாம் ஓட்டினார் சார், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு அவர் படம் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டார் சார். இப்படியா சொல்ல முடியும்?
ம், ம்.
அப்போது அரசியல் பண்ண மாட்டாங்க, அரசியல் தானே பண்ணுவாங்க.
ம்.
அதனால் இதெல்லாம் நடக்கும். அவர் குழப்பத்திலே இருக்கார், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு. ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு குழப்பத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா OPS கூட போட்டி போட்டுனுக்குறான்.
ம், ம், ம்.
OPS தானே. இப்போ டிடிவியே என்னென்னவோ பேசினார், துரோகி, முதலாளியை மாற்று, அவர் ஜாயின் பண்ணிட்டார் ஒரே நாள்.
ம், ம். ம், ம்.
OPS பாருங்க சுற்றினே இருக்கிறாப்புல.
ம், ம்.
அந்த மாதிரி இவரும் சுற்றினே இருக்கார். தான் பிரச்சனை.
ஆனா இப்ப நீங்க சொல்ற மாரி இந்த முரண்பாடுகள்லாம் தாண்டி திமுகவுடைய அந்த குடும்ப ஆட்சியை அகற்றணும் அப்படின்னு இந்த ஒற்றை புள்ளியில இவங்கலாம் வந்து இணைஞ்சிருக்காங்களா சார்? அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்க இந்த கருத்து முரண்லாம் தாண்டி.
இவங்க இணைஞ்சிருக்காங்க. அந்த வேலையை அவர் பார்த்துக்குவார். குடும்ப ஆட்சி ஒழிக்கிற வேலையை விஜய் பார்த்துக்குவார்.
ம். ம்.
விஜய் பிரிக்கின்ற வாக்குகள் இன்னொரு பெரிய மக்கள் நல கூட்டணி மாதிரி இதை நீ சொல்லிக்கிறாப்புல.
ம். ம்.
இன்றைய தங்கம் விலை நிலவரம் தவெக 34%.
ம், ம். ம்.
நான் போட்டு விட்டேன்.
1.28 கோடி தொண்டர்கள்.
6% கம்மியாக சொல்லிக்கிறீங்க.
ம்.
ஆதவ் கோச்சிக்கு போட்டார். ஏன்னா ஏறினே போகுது.
ம், ம்.
20, 12, 15, 18, 20, 22, 26, 27, அப்புறம் மறுபடியும் 26, மறுபடியும் 30, இன்றைக்கி 34.
ம், ம். 34.
என்னது தங்கம் விலை இல்லைங்க, தாவேகாவுடைய ஓட் பர்சன்டேஜ்.
அவங்க ஓட் பர்சன்டேஜ்.
அது எங்கே தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரில. பங்கு சந்தைனா இன்றைக்கி இவ்வளோ ஏறி இருக்குது, இவ்வளோ போச்சு, அது பங்கு சந்தையில் தெரியும். தங்க விலைன்னா தெரியும். இது எப்படி தெரியும்?
அவங்க இன்டர்னல் சர்வே எடுத்துட்டு இருப்பாங்கல்ல சார்.
எங்கே போய் எடுக்கிறாங்க?
இல்ல அவங்க தொண்டர்கள். அதான் ஆதவ் அர்ஜுனா அவ்வளோ பெரிய கம்பெனி வச்சிருக்காரு சார்.
கம்பெனி அவ்வளோ பெரிய கம்பெனி வச்சுருந்தா என்ன கம்பெனி வச்சுக்கிறாரு?
Voice of common.
20 பேர் வேலை செய்கிறாங்க. அவ்வளோ பெரிய கம்பெனியா?
ம்.
போயிருக்கீங்களா நீங்கள் கம்பெனிக்கு?
இல்ல சார்.
பாதி பேர் மீடியா டீம்னு போட்டுக்கின்னு சுற்றின்னு இருக்கிறானுங்க.
நான் ம், ம்.
மீதி கொஞ்சம் பேர் எடுத்து வச்சுக்கிறாரு.
ம், ம்.
அவ்வளோதான், வேறு என்ன? இவங்களுக்கு கட்சி ஆஃபீஸ் எங்கேயுமே கிடையாது, தெரியும்ல. நேராக போயினா பனையூரில் கதவு மூடி இருக்கும், அதான் கட்சி ஆஃபீஸு. அப்போ என்ன பண்ணுவாங்க, வேணா எங்கேப்பா போகிறது, அங்கேருந்து கட்சி ஆஃபீஸ்னு வந்துட்டோம், சரி ஆதவ ஆஃபீஸ் திறந்துக்குது அங்கே போயிடலாமா அப்படின்னு டெய்லியும் அங்கே தான் போகிறாங்க.
ம், ம். ம், ம்.
அதுக்கு தான் அந்த ஆஃபீஸ் யூஸ் ஆகுது. வேற என்ன?
ஸ்ட்ராட்டஜிலாம் சொல்லிட்டு இருந்தாங்களே சார்.
அதான் ஸ்ட்ராட்டஜி சொல்லிக்க வேண்டியதானே.
ம், ம், ம்.
இன்றைக்கி எவ்வளோ ஸ்ட்ராட்டஜி தடி வந்தாலும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான். இப்படி தடி வந்தால் இன்னொரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு.
ம். ம், ம்.
திமுகவே 6 ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுக்குது. அவங்களுக்கு என்ன வேலை செய்யறதுன்னு தெரில. அப்போ என்ன பண்ணுறாங்க, தலைவரை பஸ்ஸில் ஏறுறீங்க, அப்படியே போகும்போது டக்குன்னு ஒருத்தர் கீழே இருந்து தொண்டர் கும்பிட்றாரு, ரன்னிங்லேயே குதிக்கிறீங்க தலைவரை, அப்படியே குதிச்சு அந்த தொண்டர்கிட்ட அந்த கொடியை வாங்கிக்கின்னு என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்க. அவர் மனு கொடுக்குறாரு. டக்குன்னு உங்கள் கூடிய ரன்னிங்கில் இவர் குதிப்பார். யார்? முருகானந்தம்.
ம், ம்.
சார் நான்லாம் குதிச்சு நம்ம பஸ்ஸுலேயே போனதில்லை சார், குதிச்சு நான் காலை கையை உடச்சிக்க போகிறேன். சரி தினேஷ் குதிப்பார், அவர்கிட்ட மனுவை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு. இந்த மாதிரி தான் ஷூட்டிங் நடத்தின்னு இருக்காங்களா இல்லையா? அப்போ 6 ஸ்ட்ராட்டஜி டீம் என்ன பண்ணுறது?
படத்த
ஒருத்தன் திடீர்னு வரான், சார் பட்ஜெட் போடுறோம்ல, ஆமாம் சார் ரூபாய்க்கு ரூன்னு கண்டுபிடிச்சிக்கிறேன் சார் அப்படின்னா. ஏன் நம்மளாம் கூணா போட்டிருந்தோம், ஸ்கூல் படிச்சிங்கல்ல, ரூபாய்க்கு என்ன போட்டீங்க?
ம். ரூ தான் சார் போட்டிருந்தேன்.
ரூ தானே போட்டீங்க.
ரூ தான் சார் போட்டிருந்தேன்.
இங்கிலீஷ் மீடியம் படிச்சிங்களா தமிழ் மீடியம் படிச்சிங்களா?
இங்கிலீஷ் மீடியம் தான் சார்.
தமிழ் மீடியத்தில் தமிழில் ஒரே ஒரு லெசன் இருந்திருக்கும்ல, ரூ தானே, அதை ஒத்துக்கிறீங்களா?
ரூபாய் ரூ தான் சார் போடுவோம்.
சரி ரூ தானே போட்டீங்க.
ஆமா, ஆமா சார்.
அப்போ என்ன புதுசாக இப்போ கண்டுபிடிச்சாங்க? சார் ரூ சார் ரூ சார் உடனே பெருசாக ரூ போட்டுக்கின்னு பட்ஜெட் ரூ கண்டுபிடித்தோம் அப்படின்னு.
ம், ம்.
அவன் என்னன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, அவனுக்கு வேறு பொழுது போல்.
ம்.
அவனுக்கு என்ன யோசிச்சு பார்க்குறான், என்னடா பண்ணுறது, உடனே ரூ அப்படின்னு.
ம், ம்.
நாளைக்கு வேறு ஏதாவது கண்டுபிடிப்பாங்க. இப்படித்தான் போகிறது எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி தான். அதில் இவர் ஆதவ் அர்ஜுனா கொஞ்ச நாள் பிரசாந்த் கிஷோரை கூட்டிகிட்டு வந்து அவர் கூட இருந்தார்.
ம், ம்.
அவர் போனோடனே அந்த ஐபேக் டீமை வச்சுக்கிட்டு பெண்ணுன்னு உருவாக்குனாங்க. அதில் கொஞ்ச நாள் கூட இருந்தார், ஆஃபீஸுக்கு வந்துட்டு போயின்னு இருந்தார். அதுக்கப்புறம் அங்கே பிரச்சனையாகி இதுக்கு வந்துட்டார் விசிகாக்கு. இதில் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு சொல்லுங்கள்?
அவங்க சொல்லிக்கிறாங்க சார்.
அதுதான் சொல்கிறேன். அப்போது ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னால் ஒரு கொஞ்சம் கம்ப்யூட்ரு, கொஞ்சம் பேர் 10 பேர் இருக்கிறான், கொஞ்சம் அந்த இந்த நகாஸ் எல்லாம் தெரியுதுன்னா அவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லை. ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னால் அது பொலிட்டிக்கலாக தெரியணும், பல தேர்தலில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன மாறுதல் வந்துருக்குன்னு தெரியணும், ஒவ்வொரு மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை, ஒவ்வொரு கம்யூனிட்டி எந்த மாவட்டத்தில் இதுவாக இருக்குன்னு தெரியணும், எங்கெங்கே திமுக வெயிட்டு அதிமுக வெயிட்டு, பிரச்சனைகளை யார் கையில் எடுக்கணும், இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. ஆதவ் அர்ஜுனா ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ நான் கேட்குறேன் சொல்லுங்கள், விஜய் கட்சி என்ன நிலமையில இருக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு சொல்லணும்ல. சார் நம்ம கட்சி இந்த நிலமையில இருக்குது சார், இந்த பிரச்சனையில் நம்ம கையில் எடுக்கணும் சார், கஞ்சா குடிச்சிட்டு 5 பேர் பாவம் சார், ஸ்விக்கி அவனை போட்டு வெட்டிட்டானுங்க சார், சார் இது உடனே நீங்கள் அறிக்கை விடணும் சார், போதையில் மிதக்கும் தமிழகம்னு. இதானே ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க்கு சார். இந்த மாவட்டத்தில் பிரச்சனை இந்த மாதிரி. அதான் ஏற்கனவே ஒருத்தர் பெரிய அமௌண்ட் வாங்கி சுற்றினுக்கிறாரு. அவர் வேலையெல்லாம் டெய்லி பனையூரில் நின்றுக்கிறது. எவன் உள்ளே வர்றான், எந்த கட்சிக்காரன் சேர்றான், சார் இவரை சேர்க்கூடாது சார், சார் இவரை சேர்க்கூடாது சார், சார் இவரை பண்ணணும் சார், இந்த வேலை தான் அவருக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சுற்றின்னு இருக்கார். யார்? இந்த ஜான். அதை தாண்டி என்ன தெரியுமா, நம்மளே எவனா திட்டுறானான்னு ஒரு டீம் வச்சுக்கிறாப்புல, 10 ஃபாலோவர் 8 ஃபாலோவர்னு. அவர் யாராவது திட்டினாங்கன்னா அவங்கள இவர் ஆளை விட்டு திட்ட விடுவார். அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. அப்போ இவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா இவரும் ஏதாவது சொல்லியிருக்கணும், எதுவும் சொல்லலை. அப்போ அந்த கட்சி இன்னைக்கு கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருந்தால் கூப்பிட்டு கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நம்மளுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, 234 தொகுதியில் நமக்கு வேட்பாளர் இல்லை, நம்ம நிலைமை கண்டோம், ஓரளவுக்கு நம்ம நிறுத்திக்கணும்னா NDA கூட்டணிக்கு போயிட்டு ஒரே லட்சியம் திமுக வீழ்த்த வேண்டும் என்பதை, அதற்காக நாங்கள் அதிமுகவுடன் சேர்கிறோம், பாஜகவுடன் அல்ல. இங்கே பெரிய கட்சி அதிமுக, அதிமுகவுக்கும் பாஜகவுமே கொள்கை வேறுபாடு உண்டு. அதே மாதிரி தான் எங்களுக்கும் வீழ்த்தணும், அதுக்காக சேர்ந்துருக்கோம் அப்படின்னு சேர்ந்து ஒரு 40-45 எம்எல்ஏ வாங்கி ஜெயிச்சிங்கன்னா பெரிய பிளாஸ்ட்டு தான். 200 தொகுதி மேலே ஜெயிப்பாங்க. அப்போது நீங்கள் ஒரு 40 எம்எல்ஏ வந்துட்டீங்கன்னா நீங்கள் தான் எதிர்கட்சி தலைவர். 2011 மாதிரி விஜயகாந்த் மாதிரி உக்காரலாம். அடுத்து என்ன வரும்? உள்ளாட்சி தேர்தல், மாநகராட்சி, நகராட்சி, பஞ்சாயத்து, அது இதுன்னு கட்சிக்காரன் ஜாலியாக ஆகிடுவோம், நல்லா ஜெயிக்கலாம். அடுத்து எம்பி ஒரு 6-7 எம்பி 4 வருஷம் போயிடும், நல்லா பவர் ஆகிடும். அதிகாரிகள்னா என்னன்னு தெரியும், நிர்வாகம்னா என்னன்னு தெரியும், வருமானம்னா என்னன்னு தெரியும். இன்றைக்கி அருண்ராஜ் கேட்டுக்கிறார், ஊழல் இல்லாத கட்சின்னு ஏதாவது சொல்ல முடியுமான்னு. Sengottaiyan ஐ கேட்டால் சொல்லுவார். அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் தயாராகிட்டிங்கன்னா 2030க்கு மேலே நான் பார்த்தேன் இவன் சரியில்லை, இவங்களும் செல்ல இவங்களும் சரி, நான் தனியாக நிற்க போகிறேன். அன்னைக்கு நீங்கள் பவர் ஆகிட்டு இருப்பீங்க. அன்னைக்கு வந்து காங்கிரஸை கூப்பிட்டீங்கன்னா வந்தால் பிரச்சனை இல்லை, எல்லாரையும் கூப்பிட்டு நிற்கலாம். ஆனால் இன்றைக்கே நான் தனியாக நிற்பேன், நான் அடி வாங்கினேன்னா என்ன வருது? நீங்கள் நல்லா வேகமாக போகிற காலத்துலேயே நீங்கள் செயல்பட மாட்டேங்கிறீங்க. சாமி தேர் வந்த மாதிரி தேர் திருவிழா, தேர் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதத்தில் தேர் சாமியை தூக்கிட்டு வந்து கல்யாணம்லாம் நடத்துவாங்க தெரியுமா?
பூலாம் போட்டு முடிஞ்ச என்ன பண்ணுவாங்க, அந்த 15 நாள் பயங்கரமாக இருக்கும். அப்புறம் சாமியை கொண்டு போய் கருவறையில் வச்சுருவாங்க. நம்ம தான் போய் சாமியை கும்பிடணும். மறுபடியும் இன்னொரு ஒரு இதுக்கு வரும் தேர். கரெக்டாக அந்த மாதிரி ஆகிட்டார் விஜய் தானே? இதான் பிரச்சனை. அதனால் ரெண்டு கட்சியும் வலுவாக போய்கிட்டு இருக்குது. இவர்கள்ட்ட ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க காங்கிரஸ் அதுன்னு. இது ஸ்ட்ராங் ஆகி இன்றைக்கி போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ஏதோ காளியம்மாள் சேரதா சொன்னாங்க ஈவினிங்கு.
ஆமா, தகவல் வந்தது சார்.
அவங்க ஏதோ கண்டிஷன் போட்டதுனால கொஞ்சம் இதாகுதுன்றாங்க. ஏதோ ஒன்று இந்த மாதிரி தான் நாளுக்கு நாள் அவங்க ஸ்ட்ராங் ஆகிட்டே போய்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு பக்கம் ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலையில மக்கள் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். ஏன்னா எங்க பார்த்தாலும் வந்து போராட்டங்கள். நம்ம சென்னையில சும்மா வெளியே போனாவே வந்து அங்கங்க வந்து அரசு துறை ஊழியர்கள் போராட்டத்தை நம்மளால பார்க்க முடியுது. பொதுமக்களே வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க.
இல்லையே, நேற்று கூட பார்த்தேன் பீச்சில் சுகாசினி ஆடி இருந்தாங்க. நம்ம சென்னை சூப்பர் சென்னைன்னு ஆடி இருந்தாங்க. 60 வயசுல ஆடுறாங்க சூப்பராக. ஆனால் நீங்கள் தலைகீழ சொல்கிறீங்க.
நடிகை சார், அப்படிதானே சார்?
நடிகையாக இருந்தாலும் 60 வயசில் ஆட முடியுமா? கையில் தொடத்து வச்சு ஆடினுக்கிறாங்க. நீங்கள் அரசுக்கு எதிரான மனநிலைன்றீங்க.
மக்கள் சொல்றேன் சார், அவங்க வேற, அவங்க நான் சொல்றது அன்றாட மக்கள் வாழ்வாதாரத்துக்காக போராடி கொண்டிருக்க மக்கள்.
ஓ சரி சரி. அவங்க தான் 1000 ரூபா கொடுக்குறோமே, அப்புறம் என்ன? 1000 ரூபா வச்சு நீங்கள் ஒரு கார் கீரு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 10 மாதம் சேர்த்து வச்சா ஒரு கார் வாங்கிடலாம். இல்லை ஏதாவது சர்ஜரி ஏதாவது பண்ணணுன்னா காசு சேர்த்து வச்சா ஆகிடலாம். நல்லா தானே வச்சுக்கிறோம். 1000 ரூபா மாதம் கொடுக்குறோம் மகளிர் உரிமை தொகை.
அதாவது மக்கள் 1000 ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாத ஒரு நிலையில வச்சிருக்கிறத அவங்க பெருமையா சொல்றாங்க. நாங்க கொடுக்குற 1000 ரூபாயில தான் வந்து நீங்க மேக்கப் போட்டீங்கன்னா ஒரு அமைச்சர் பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது.
ம் ஆமாம், நல்ல விஷயம் தானே. நீங்கள் என்னமோ மக்கள் கோபமாகறாங்கன்றீங்க. சரி, இருக்கிறாங்க வச்சு.
இப்போ பொங்கல் பரிசு 3000 கொடுத்தாங்க, ஏன் போன முறை கொடுக்கலன்ற ஒரு கேள்வியை மக்கள் எழுப்புறாங்க.
ஆ ம்
அதே மாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை எதுவுமே நீங்க நிறைவேற்றல அப்படின்னு வந்து சொல்றாங்க. முதல்வர் தரப்புல இருந்தே வந்து ஒவ்வொரு முறை ஒரு ஒரு டேட்டா, ஒரு முறை 90%ன்றாரு, ஒரு பக்கம் 70%ன்றாரு. அவங்களுக்குள்ளே ஒரு குழப்பம், எவ்வளவு நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு தெரியாத ஒரு சூழல்ல இருக்காங்க. ஸோ மக்களுக்கு தெரியும் இல்லை சார் எத்தனை நிறைவேற்றிருக்காங்க நிறைவேற்றல அப்படின்றது. அவங்க பார்த்துட்டு தானே சார் இருக்காங்க.
ஆமாம், அதான் ஆன்டி இன்கம்பன்சின்றோம். இந்த ஆட்சியின் மேலே உள்ள கோபம், அதை யார் சரியாக அறுவடை பண்ணுறாங்களோ அவர்கள் நடப்பாங்க. இவர்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்குது. இப்போ விஜய் பிரிக்கிற வாக்குகள் பெரும்பாலும் ஒரு 18% வரைக்கும் இவர்கள்ட்ட தான் பிரிக்கிறார், திமுக தான்.
திமுக தானே சார்.
நம்பலையா? கால்குலேஷன் சொல்லிட்டா நீங்களே அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க சார்.
போன தடவை கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து விஜய் ஓட்டு போட்டாரா? யாருக்கு போட்டார்?
அது அவருக்கு தான் சார் தெரியும்.
ஏங்க ஆதவ அர்ஜுனா என்னங்க சொன்னார்?
சொன்னாரு, பட் விஜய் டைரக்டா எதுவுமே சொல்றது
விஜய் அவர்கிட்ட சொல்லிட்டா தானே சொல்கிறாரு, இல்லாட்டி எப்படி சொல்லுவார்? விஜய் சொல்லாமல் அவர் சொல்லுவாரா?
சரிங்க, திமுக போட்டாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் சார்.
திமுக போட்டாரா? சரி, போன தடவை அதிமுக மேலே எவ்வளோ கடுப்பில் இருந்தாங்க எல்லாரும். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சாத்தான் குளம், இது அது இதுன்னு. இந்த சைடு ஸ்டாலின் வராரு, விடியல் தர போகிறாரு. அந்த அளவுக்கு இருந்ததா? எல்லார்ட்டையும் போய் தேர்தல் அறிக்கை நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுன்னு கேட்டால் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண பொட்டி வச்சுட்டு பொட்டியில் இருக்கிற அட்டையை எடுத்துக்கின்னு நீங்கள் வந்தீங்கன்னா நேராக தலைமைச் செயலகம் வரலாம்.
பாக்ஸ்லாம் வச்சாரு சார், பெட்டிலாம் வச்சு
அங்கே இந்த கார்டை காண்பித்தீர் என்றால் முதலமைச்சர் அறையில் யார்? நான் முத்துவேல் ஸ்டாலின் கருணாநிதி உட்கார்ந்திருப்பேன், நீங்கள் நேராக வரலாம் அப்படிலாம் சொல்லி அந்த கார்டை வரை எத்தனை பேர் 2000 வாங்கிக்கிறாங்க, வர்ற கார்டை தூக்கி வந்துட்டேன் போ அப்படின்னு அந்த மாதிரிலாம் சொன்னாரா? எல்லாரும் நம்பி ஓட்டு போட்டோமா? அப்போ விஜய் கட்சி ஆரம்பித்தாரா அந்த டைமில்?
இல்லை,
இல்லை இல்லை. அப்போ விஜய் ரசிகர்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க?
அவங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு போட்டிருப்பாங்க சார்.
எந்த கட்சி பிடிக்கும்? விஜயா அதுக்கு போடுறாரு.
ம்.
மேக்சிமம் யாருக்கு போட்டிருப்பாங்க?
திமுக போட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது சார்.
ஒரு 6% வச்சுக்கலாமா?
ம்.
இப்போ யாருக்கு போடுவாங்க?
தவெக போடுவாங்க.
அப்போ 6% அங்கேருந்து இங்கே வந்துச்சா? வந்துச்சா? சிறுபான்மை மக்கள், முஸ்லீம், கிறிஸ்டியன், அவர்கள் என்ன அளவு நான் சனியை நடந்தாலும் வேறு யாருக்கும் போட முடியாது.
திமுக தான்.
அங்கே போனால் பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிறான், இங்கே போனால் சீமான் சாத்தானின் பிள்ளைகள்ன்றார்.
ம், ம். ம்.
அப்போ போட்டு தொலை வந்தால் வருது.
வேற வழி இல்லாம போட்டிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இன்றைக்கி இன்னைக்கு விஜய் வந்துட்டாரா? 13% இருக்காங்க. 6% முஸ்லீம், 7% கிறிஸ்டியன்.
ம்.
அதில் ஒரு 6% விஜய்க்கு கொடுக்கலாமா?
ம்.
6 6 பட்டியலின இளைஞர்கள் வட மாவட்டங்கள்லாம் இப்போ விக்கிரவாண்டிலாம் நடத்தினா முழுசும் அப்பாலாம் விசிகா, பிள்ளைங்க எல்லாம் தவெக, அந்த அளவுக்கு.
12. ம். ம். ம், ம்.
அதனால தான் இன்றைக்கி திருமாவளவன் அவ்வளோ கோபத்தில் இருக்கார். அப்போது ஒரு பெரிய செக்ஷனு 17% இருக்காங்க. ஒரு 6% போட்டுக்கலாமா?
ம்.
18%?
18 வந்துடுது.
போன தடவை பெரும்பாலும் அவங்களுக்கு தான் போட்டாங்க.
ம், ம்.
அப்போ 18% அங்கேருந்து இங்கே பிரிக்கிறாரா?
ம், ம்.
இந்த சைடு NDA ஏடிஎம்கே கூட்டணி, அவங்க தோற்று போன கட்சி, பெருசாக பாசிட்டிவ் ஓட்டுகள் கிடையாது.
ம், ம்.
சரி, ஒரு 7% எடுத்துக்கங்க, 25%.
ம். ம், ம்.
இவர் கோச்சிக்கார் செங்கோட்டையன் இருந்தாலும் சொல்கிறேன், 25% வச்சுக்கிங்க.
ம். ம்.
அப்போ 2 லட்சம் ஓட்டு பதிவாகுதுன்னா 25%னா ஒரு 50,000 ஓட்டு.
ம், ம். 50,000.
அங்கே 45லேருந்து 18 போச்சுன்னா 27%, அவங்க ஒரு 54,000 ஓட்டு.
ம், ம்.
இவர்கள்ட்ட ஒரு 41லேருந்து 7 போச்சுன்னா 34, 68,000 ஓட்டு.
ம், ம்.
68,000 ஓட்டு, 50,000 ஓட்டு, 54,000 ஓட்டு.
54. ஆ.
யார் ஜெயிப்பா? NDA தானே ஜெயிக்குது. 50,000, 25% 50,000, 27% 54,000, 34% 68,000.
புரியுது, புரியுது சார். ம், ம். 68.
யார் ஜெயிப்பா?
NDA கூட்டணி.
NDA. லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு 2014 தான் நடந்தது.
ம், ம்.
டிஎம்கே ஒரு வகையான ஓட்டு வாங்குச்சு, மக்கள் நல கூட்டணி ஓட்டை பிரித்தாங்க.
பிரிச்சாங்க.
அந்த கேப்பில் இவங்க அடித்தாங்க.
ம், ம்.
புரியுதா? அந்த மாதிரி பெரிய அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் NDAக்கு இருக்குது.
ம்.
விஜய் ஒரு ஸ்பாய்லர்.
ம், ம்.
அவர் டிஎம்கே, அதுதான் டிஎம்கே நான் சொல்ல, அவங்க எடுத்த இதுலேயே தெரியுது.
ம். ம்.
16 தொகுதிகள் சென்னையில் ஒவ்வொரு தொகுதியிலும் 20,000 25,000 வாக்குகள் இவர் பிரிக்கிறார்.
ம்.
இவங்களுடைய வாக்குகளை 40,000 வாங்குறாரு வச்சுக்கோங்க.
ம், ம்.
அதில் 15,000 அங்கே, 25,000 இங்கே. அப்போ என்ன ஆகும்?
ம், ம். ஓட்டு ஸ்ப்ளிட் ஆகுது.
இவர் கண்டமாவார், இவர் ஓட்டு வாங்கியும் யூஸ் இருக்காது, அந்த கேப்பில் அவர் அடிப்பார்.
ம். ம், ம்.
இதுதான் நடக்கும்.
அந்த மாரி ஒரு கள சூழல் தான் இப்ப இருக்கு அப்படின்னு.
அதை மாதிரி ஒரு சூழல் இப்போ இருக்குது.
ம்.
அதாவது விஜய் தனியாக நின்னார்னா ஓட்டுகள் பிரிஞ்சு NDA ஜெயிக்கும். கருப்பாக பயங்கரமாக இருப்பார். விஜய் அங்கே போனார்னா ஓட்டே பிரியாது, எல்லா ஓட்டும் அங்கே போகும், பயங்கரமாக கருப்பாக இருப்பான்.
பயங்கர கருப்பா.
அதுக்கு திமுக பயப்படுது.
ம், ம்.
எப்பா ஓட்டு அடிக்காதீங்கடா, NDA கிண்டே போயிட போகிறாப்புல, இங்கேயே அப்படி நிறுத்தி வை அப்படின்னு ஓடுது.
ம்.
இதுதான் இப்போதுடைய நிலைமை.
ம்.
இதில் உளவியல் ரீதியாகவும் NDA ஸ்ட்ராங் ஆகுது, ஸ்ட்ராங் ஆகுது. இன்றைக்கெல்லாம் போட்டு அடித்து பார்க்குறாங்க.
ம்.
பாத்தியா பியூஷ் கோயல் கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாரு டிடிவியை, இப்படி இப்படின்னு உருட்டி பார்க்குறாங்க.
ம். ம், ம்.
டிடிவியும் முன்னர் பேசியதும் இப்போது பேசு, ஏய் போயா அப்படிதான் பேசுவோம், அப்படிதான் பண்ணாங்க, ஒன்றா இருக்குமா இல்லையா போயா அப்படின்றோம்.
ம்.
இப்போ ஜனங்க அதை தான் பார்க்கும்.
அதனால் அப்படி பார்த்தா வைத்தியலிங்கம் முன்னர் பேசியதும் இப்போது பேசியதும் போடலாமா?
எப்படி சார் போடுவாங்க?
அதுதான். அப்போது அரசியலில் இதெல்லாம் சகஜமாப்பா தான்.
ம், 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 ம்.
இதனால ஜனங்கள் வந்து இது எது பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்து பண்ணோம்.
ம்.
இங்கே செயல்படுறவரும் செயல்படுறது இல்லை, அது ஒரு பிரச்சனை தவெகவுக்கு.
ம், ம்.
இது எல்லாம் சேர்ந்து தான் NDA ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நான் கருதுகிறேன்.
ம். ம். ம், ம்.
ஒரு வேளை நடக்கலைன்னா அது நானும் ஒரு பாடமாக எடுத்துக்குவேன்.
ம், ம்.
ஏன்னா நான் இது வரைக்கும் நான் ப்ரெடிக்ட் பண்ணது பெரும்பாலும் 90% நடந்திருக்கு.
நடந்து. ம், ம்.
இந்த தடவை ஒரு ப்ரெடிக்ட் பண்ணுறேன், அது எப்படி போகும்னு தெரியாது.
ம். பொறுத்தது பார்ப்போம் சார். இன்னும் கூட்டணி கட்சிகள் எந்த மாதிரியான மாறப்போகுது அப்படின்றத. தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.